உலகத்திலே ரொம்ப குளிரான கிராமம்னு சொல்ற Oymyakon பத்தி ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்க்கலாம். ரஷ்யாவோட சைபீரிய பகுதியில இருக்கிற இந்த ஊர்ல மைனஸ் ஐம்பது டிகிரி செல்சியஸ்ங்கிறது ஒரு சாதாரண விஷயமா? ஆமா, அங்க மக்கள் எப்படிதான் வாழ்றாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? முதல்ல இந்த ஊர் ஏன் இவ்வளவு குளிரா இருக்கு? இதுக்கு மூணு முக்கியமான காரணம் இருக்கு. ஒன்னு, கடல்ல இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கு, அதனால சூடான காத்தே வராது. ரெண்டாவது, இது மலைகளுக்கு நடுவுல ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி இருக்கிறதால குளிர் காத்து உள்ள வந்து அப்படியே லாக் ஆயிடும். கடைசியா, ஒரு நாளைக்கு வெறும் மூணு மணி நேரம் தான் சூரிய வெளிச்சமே இருக்கும். சரி, ரெண்டாவதா அங்க இருக்கிற மக்கள் எப்படி சமாளிக்கிறாங்கன்னு பாப்போம். அங்க வாழ்ற சுமார் ஐநூறு பேரும் வீடுகளை இருபத்தி நாலு மணி நேரமும் நிலக்கரி எரிச்சு சூடா வச்சுக்கிறாங்க. வண்டிகளோட இன்ஜினை ஒரு நிமிஷம் கூட நிறுத்த மாட்டாங்க. ஏன்னா நிறுத்துனா வண்டி உறைஞ்சு போயிடும். அங்க காய்கறிலாம் வளராதுங்க. அதனால அவங்களோட சாப்பாடே உறைஞ்ச மீன், குதிரை, அப்புறம் கலைமான் கறி தான். கடைசியா அங்க இருக்கிற குளிர்ல நடக்கிற சில வினோதமான விஷயங்களை சொல்றேன் கேளுங்க. நீங்க வெளியில சுவாசிச்சா உங்க மூச்சு காத்து அடுத்த செகண்டே பனிக்கட்டியா மாறிடுமா. பேனா மை உறைஞ்சிடும். அதனால பென்சில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். சொல்லப்போனா நம்ம கண் இமைகள் கூட உறைஞ்சு போகுமா. நினைச்சு பாருங்க. மொத்தத்துல புவியியல் காரணமா ஒய்மியாகன்ல கடுமையான குளிர் இருந்தாலும் மனிதர்கள் தங்களோட மன உறுதியால அங்க வாழ்க்கைய சாத்தியமாக்கியிருக்காங்க.